உங்களோட வாழ்வியல் தத்துவங்கள் எனக்கு டெய்லி என்னோட வாட்ஸ்அப்பில் வருது. அது என்னோட வாழ்க்கைக்கு ரொம்ப வழிகாட்டுதலாக இருக்குது. ஒவ்வொரு நேரம் நீங்கள் சொல்கிற கருத்துக்கள்லாம் எனக்கே சொல்கிற மாதிரி தோணுது. இதெல்லாம் நீங்கள் எப்படி எழுதுறீங்க? உங்களுக்கு எங்கேருந்து தோணுது?
இப்போது நீங்கள் கேட்குறது எப்படி இருக்குது தெரியுமா? வேற ஒருத்தர் கேள்வி அனுப்பியிருக்காரு, அதை நீங்கள் படிக்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் சொந்தமாக அனுபவித்த மாதிரியே இருக்குது.
<laughs>
நீங்கள் சொந்தமாக அனுபவித்து நீங்களே கேள்வி கேட்குற மாதிரியே இருக்குது.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக எனக்கும் கருத்து வருது. ஒவ்வொரு நேரம் எனக்கு டவுனாக இருக்கிறப்ப அதுவும் எனக்கு தோணுதில்ல, இந்த கருத்து நமக்காக எழுதியிருப்பாங்களோன்னு.
ஆனால் நம்ம இப்போ அவருக்கு அவர் நினச்சிக்கிறா அவருக்காகன்னு, நீங்கள் நினைக்கிற உங்களுக்காகன்னு, இப்படி தனிப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. திருக்குறள் எழுதினாரா தனிப்பட்ட மனுஷனுக்கு எழுதியிருக்காரா?
இல்லை, பொதுவாக தான் எழுது.
பகவத்கீதை எழுதியிருக்கா தனிப்பட்ட மனிதனுக்கா? பைபிள் எழுதினாங்க தனிப்பட்ட மனிதனுக்கா? கிடையாது. ஆனால் யாரோ ஒரு பைபிளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உதாரணம் பைபிள் வரைக்கும் சொல்லிட்டேன், அப்புறம் குரானும் சொல்லிடலாம். அது வந்து தனிப்பட்ட மனுஷனுக்கு எழுதுனதானே கிடையாது. எல்லாமே இந்த சொசைட்டிக்கு தான் எழுதியிருக்கிறாங்க. இதில் வந்து ஏதோ ஒரு உதாரணம்லாம் கொடுப்பாங்க. பைபிளில் ஏகப்பட்ட உதாரணம் இருக்கும், ஒரே கருத்தாக தான் இருக்கும். அதை ஒரு அது நடந்த சம்பவமாகவே இருக்கும். அப்போது அதுதாங்க உதாரணமாக எடுத்து கொடுக்க முடியும். ஊரறிஞ்ச ஒருத்தனை தான் உதாரணத்துக்கு எடுக்க முடியும். அந்த மாதிரி நடந்ததுலேருந்து தான் எடுத்து கொடுக்க முடியும். ஒரு உத்தமமான ஒரு ஆள், பொய் சொல்லாத ஒரு ஆளை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா, ஒரு மகாத்மா பற்றி சொல்லுங்கள், நம்ம காந்தியை தான் சொல்லணும். அவர் தான் எல்லாருக்கும் தெரியும். பொய் சொல்லாத ஒரு ஆளை சொல்லுங்கன்னா ஹரிச்சந்திரன் ஊருக்கு அறிஞ்ச தெரிஞ்சவரை தான் நம்ம சொல்ல முடியும். கரெக்டாக? நல்ல தான தர்மம் பண்ணுற ஒரு ஆள் சொல்லுங்கன்னா கர்ணனை தான் நம்ம சொல்ல போகிறோம். இல்லை எங்கள் வீட்டில் ஒருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் நல்லா தர்மம் பண்ணுவார்னாக்கா அது எப்படி உதாரணம் சொல்கிறது, எப்படி நம்புறது? நம்ப முடியாது உதாரணத்துக்கு. ஸோ உதாரணங்களும் வந்து ஊரறிஞ்ச ஒரு ஆளை உதாரணம் எடுக்கிற மாதிரி இந்த கருத்துக்களை எங்கேருந்து எடுக்கிறோம் நம்ம அப்படின்னாக்கா இந்த சொசைட்டிலேருந்து தான் எடுக்கிறோம், மக்கள்கிட்டேருந்து தான் எடுக்கிறோம். அன்றாடம் நம்ம பார்க்குறது, அன்றாடம் நம்ம பார்க்குற செய்தித்தாள்கள்லேருந்து எடுக்கிறோம், செய்திகள் டிவிலேருந்து எடுக்கிறோம், பார்க்குற சினிமாவிலேருந்து எடுக்கிறோம், கண்ணால் அங்கங்கே பார்க்குற அக்கம் பக்கத்தில் நடக்கிற சம்பவங்கள்லேருந்து எடுக்கிறோம். இப்போ ரோடு கிராஸ் பண்ணுறோம், ரோட்டுக்கு போகிறோம், வண்டியில் எடுத்துகிட்டு போகிறோம்னாக்கா நம்மெல்லாம் டிராஃபிக்கில் நின்றுட்டே இருப்போம்னு வச்சுக்கோங்க. எவனோ ஒருத்தன் பிளாட்ஃபார்மில் ஏறி இறங்கிலாம் போவான். அதை பார்த்துட்டு நீங்கள் சில பேர் திட்டுவாங்க, சில பேர் ஏதோ நினைப்பாங்க. ஆஹா என்ன டேலண்ட்டுன்னு யாரும் கை தட்ட மாட்டாங்க.
ம்.
சரியா? ஆஹா என்ன டேலண்ட் இவன் இப்படிலாம் ஏறி போயிட்டானெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுலேருந்து எல்லாருமே ஒரு பாடம் எடுத்துக்கிறாங்க, ஒரு கருத்து எடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இதுதான் ஒன்று பார்க்குறதுன்னு ஒன்று இருக்கும், அப்புறம் வந்து கவனிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. பார்க்குறது வேறு, கவனிக்கிறது வேறு. இப்போது சினிமா பார்க்குறோன்னாக்கா, ஒரு டிவி பார்க்குறோன்னா நம்ம என்ன சொல்லுவோம்?
வாட்சிங் தான் சொல்லுவாங்க. I am வாட்சிங் த டிவின்னு சொல்லுவாங்க, வாட்சிங்னு சொல்லுவாங்க. அப்போது லுக்கு, சி, வாட்சி இதெல்லாம் வெவ்வேறு வார்த்தையாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அது போல் ஒருத்தர் பார்த்துட்டு போயிடுவாங்க. அதுபோல் ஒருத்தர் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு, ஒரு சினிமா பார்த்துட்டு அது ஒரு படம் அப்படின்னு பார்த்துட்டு போயிடுவாங்க. கருத்து எடுத்துக்கணும். ஒவ்வொரு படமும் கருத்து சொல்கிறதுக்காக தானே எடுக்கப்படுவது. ஒவ்வொரு இதிகாசமும் கருத்து சொல்கிறாங்க இல்லையா? மண்ணாசை எவ்வளோ பிரச்சனை அப்படின்னு ஒன்று, பொன்னாசை எவ்வளோ பிரச்சனை, பெண்ணாசை எவ்வளோ பிரச்சனை, எல்லாத்துக்கும் தனித்தனியாக நமக்கு இதிகாசங்கள் இருக்கா இல்லையா?
ம்.
அதுலேருந்து நம்ம அந்த கருத்தெல்லாம் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி நம்மளை சுற்றி நடக்கிற சம்பவத்துலேருந்து நம்ம கருத்து எடுத்துக்கிறது நமக்கான அமைப்பு. ஆனால் எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கரும்பெல்லாம் வந்து சக்கையை பிழிஞ்சிட்டாங்கனாக்கா சக்கையிலேயே கவனம் செலுத்துவாங்க. சாறு தானே முக்கியம் நமக்கு, அந்த ரசம் தான் முக்கியம். ஸோ எல்லாத்துலேயும் நம்ம தத்துவத்தை எடுக்கணும். இங்கே வந்து ஒரு 3 சிஸ்டம் இருக்குதுங்க இந்த உலகத்தில். என்ன சிஸ்டம்னா, பாவ புண்ணியத்தை அடிப்படையாக கொண்ட தர்மம்னு ஒரு சிஸ்டம் இருக்கிறது. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு தர்மம் இருக்கும். அது மட்டும்தான் மாறுபடும். மதத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடலாமா ஒழிய மற்றபடி பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டது தர்மம்னு ஒன்று இருக்குது. இதை சில பேர் மதிப்பாங்க. இன்னொன்று சட்டம்னு ஒன்று இருக்குது. ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் ஒரு சட்டம் இருக்கும். அது மாதிரி இந்த அரசாங்கம் மாறினா சட்டம் கூட மாறலாம். அதுவும் நாட்டுக்கு நாட்டு மாறுபடும், மாறுபடக்கூடியது தான் அது. எப்படி வந்து மதத்துக்கு மதம் தர்மங்கள் மாறுகிறதோ, நாட்டுக்கு நாடு அரசுக்கு அரசு சட்டங்கள் மாறும். ஆனால் அது ஒன்று அமைப்பு. மூணாவது அமைப்பு சொசைட்டி, சமூகம், சமூகம் சார்ந்த ஒரு விஷயங்கள். அதுவுமே வந்து சமூகத்துக்கு சமூகம் மாறுபாடானது தான். மாறுபாடெல்லாம் விட்டுடுங்க. நாம் இப்போ எங்கே இருக்கிறோமோ, நான் இந்து மதத்தில் இருக்கிறேன், இந்தியாவில் இருக்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிறேன், நம்ம சொசைட்டி என்னென்ன இருக்கோ அந்த அந்த ஜாதி சனத்தோடு அப்படிலாம் இருக்கிறோன்னு நம்ம வச்சுக்கணும். ஆக இதுதான் நமக்குடைய அமைப்பு. இதில் இருந்து தான் நாம் எடுக்கிறோம். சில பேர் சமூகத்துக்கு பயப்படுவாங்க, சில பேர் சட்டத்துக்கு பயப்படுவாங்க. வெகு சிலர் அல்லது லட்சத்தில் ஒருத்தன் தான் தர்மத்துக்கு பயப்படுவான், கடவுளுக்கு பயப்படுவான். கடவுளுக்கு பயப்படுறவன் எவனுமே தப்பு பண்ண மாட்டான். இருட்டில் இருந்தாலும் சரி, வெளிச்சத்தில் இருந்தாலும் சரி, உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, பூட்டி அறைக்குள்ளே இருந்தாலும் சரி, வெட்ட வெளியில் இருந்தாலும் சரி, எங்கே ஒருத்தன் தர்மத்தை மீறினாலும் அந்த ஆண்டவனுக்கு தெரியும். அதுதான் பேஸ். அதில் இருந்து தான் நம்ம எல்லாமே வந்து அதுக்கு தான் அதை மீறாமல் வாழுற வாழ்க்கைக்கு பேர் தர்மவான்னு பேர். அதை மீறாமல் வாழறவனுக்கு என்ன பேர்? தர்மவான்னு பேர். சட்டத்தெல்லாம் வந்து ஏமாற்றிடலாங்க. நிறைய பேர் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறோம்.
சாதாரணமாக ஹெல்மெட் போடாததுலேருந்து நம்மளுடைய டூ வீலருக்கு இன்சூரன்ஸ் போடாததுலேருந்து சட்டத்தை ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்கிறோம். நம்ம பெருசு பெருசாக ஐடி ரைடு வரைக்கும் இடி ரைடு வரைக்கும்லாம் நம்ம போக வேண்டாம். 176 கோடியை நம்ம பார்க்க வேணாம், 176 லட்சம் கோடியை நம்ம பார்க்க வேணாம், 1000 கோடியை நம்ம பார்க்க வேணாம். அதெல்லாம் விடுங்க. அவன் அவன் சக்திக்கு ஏற்ற மாதிரி அவன் அவன் பாரத்தை தூக்குறான். நம்ம சக்திக்கு என்ன அது பண்ணுறோம்ல. அதுபோல் சின்னதாக சின்னதாக சின்ன சின்ன சட்டங்களில் நம்ம வந்து மீறிக்கிட்டு தான் இருக்கிறோம். சட்டங்களில் நம்ம மதிக்கிறது இல்லை, பயப்படுறது இல்லை, மறைக்கிறோம். இது சமூகம். இந்த சமூகத்தில் இருக்க ஒவ்வொரு மனுஷனும் என்ன பண்ணுறான் தெரியுமா? உபதேசம் பண்ணுவான். ஊருக்கு தான் உபதேசம்னு சொல்லுவாங்க நம்ம காலத்தில். அந்த மாதிரி ஊருக்கு உபதேசம் பண்ணுவான். ஒருத்தவர ஒரு பையன் கூட உண்மையாக இருக்க மாட்டான். ஒழுக்கமாக இரு, பொய் பேசாத எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவன் அதான் பண்ணின்னு இருப்பான். இன்றைக்கி நாட்டில் நடக்கிற சொசைட்டியில் நடக்கிற விஷயங்களெல்லாம் எடுத்துக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். நமக்கு தெரியாமல் இருக்கும், நம்ம சமூகத்தில் அப்படி இருக்கும். ஆனால் பெரிய பெரிய இடத்துல இருந்து தான் அந்த சமூக ஒழுக்கங்கள்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இப்போது ஒரு ஃபோன் வச்சுக்கிறோம். முதல் முதல்ல அந்த ஃபோன் வாங்கினவன் யாராக இருப்பான்? என்ன ஸ்டாண்டர்ட்? லோ கிளாஸில் இருக்கிறவன் வாங்குறானா, அல்லது மிடில் கிளாஸில் இருக்கிறவன் வாங்குறானா, அல்லது ஹையர் ஸ்டாண்டர்டில் இருக்கிறவன் வாங்குறானா?
ஹையர் ஸ்டாண்டர்டில் இருக்கவங்க.
அவ்வளோதான். நிலாவுக்கு போகிறாங்க. நம்ம ஊரில் இருந்து, நம்மளோட குப்பத்தில் இருந்து, சேரிலேருந்து யாராவது நிலாவுக்கு போகிறாங்களா?
ம்.
எவன் போடுறான் முதல்ல?
பணம்.
எவன்லாம் பணம் கட்டி வச்சுக்கிறான்? மல்டி மில்லியனர் தான் பணம் கட்டி வச்சுருக்கிறான். கரெக்டாக? அப்புறம் அது என்ன ஆகுதுன்னா அடுத்த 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 இடத்துக்கு கடைசியில் இருக்கிற மட்டத்தில் இருக்கிற வரைக்கும் வந்து சேருது. இப்போ ஃபோன் எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்களா இல்லையா?
ஆமாம்.
நீங்கள் ரீல்ஸ் பாருங்கள், குடிசை கூட கிடையாது, ஒழுகுற வீட்டில் இருக்கிறவங்க கூட ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சு ரீல்ஸ் போடுறான். பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ம்.
எல்லா கிராமங்கள்லேயும் ஓட்ட குடிசையில் கூட இருக்கிறவங்க ரீல்ஸ் போடுற ஆரம்பிச்சிட்டான். ஃபோன் போயிடுச்சு அவன் கைக்கு, இன்டர்நெட்டு போய் சேர்ந்துச்சு. போச்சா? 80s 90s 2000லலாம் internet போயிடுச்சு அவங்களுக்கு, போகல அப்போல்லாம். இப்போ போய் சேர்ந்துருக்கு பாருங்கள். இதுதான் கடைசியாக போய் சேரும். ஆனால் முதல்ல எவன் ஆரம்பித்தான்? பணக்காரன் தாங்க ஆரம்பிக்கிறான் எல்லாத்தையும். அதுபோல தான் அந்த மேலே இருக்கிறவன் தாங்க ரோல் மாடல் இந்த உலகத்துக்கு. அந்த சொசைட்டிலேருந்து நம்ம எடுக்கிற கருத்து, கல்யாணம் ஆகாமல் குடும்பம் நடத்தலான்னு நமக்கு யார் கற்றுக் கொடுத்தது? இன்றைக்கி லிவிங் டுகெதர்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, அது அதானே?
ம்.
அந்த மாதிரி வாழறதெல்லாம் நம்ம பார்க்குறோம், படபடப்பாக இருக்குது. ஆனால் இது 80s 90s யார் பண்ணாங்க?
ம்.
பண்ணியிருக்காங்க. மேல் மட்டத்தில் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் கௌதமியும் கமலஹாசனும் கல்யாணம் பண்ணிக்காமல் வாழ்ந்தாங்களா இல்லையா? அவங்க தான் நமக்கு ரோல் மாடலாக இருக்கிறாங்க இன்றைக்கி.
அதுக்கு முன்னாடி இருந்தாங்களா? இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே சினிமா ஸ்டார்ஸுங்க இருந்திருக்கிறாங்க. பேரெல்லாம் சொல்ல முடியல, எல்லாம் தெரியும் எல்லாருக்கும். ஆக எல்லா காலத்துலேயும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. அவர் தான் ஃபஸ்ட்டு பூனைக்கு மணி கட்டினவர் கமலஹாசன் தானானாக்கா அப்படி கிடையாது. அவருக்கு மேலே பெருந்தலைலாம் இருந்திருக்கிறாங்க. கல்யாணம் ஆகாமல் அவங்க வந்து குடும்பம் நடத்தின கதையெல்லாம் இருக்குது. அப்படியே அடுத்து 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 இன்றைக்கி சராசரி மனுஷன்லாம் சாதாரணமாக பேசிக்கிறாங்க. அதுக்கு வீடு கொடுக்குறாங்க. இப்போ வாடகைக்கெல்லாம் வீடு கொடுக்குறானுங்க தெரியுமா உங்களுக்கு? அது மாதிரி ஆளுங்க என்னங்கன்னாக்கா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அதெல்லாம் கிடையாதுங்க, ஆனால் சேர்ந்து தான் இருக்கிறோம். ஒரு வீடு கொடுக்குறானுங்களாங்க. ஒரு காலத்தில் கொடுப்போமா? பேச்சுலருக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் இன்றைக்கி வந்து குடும்பம் நடத்திக்கிறவங்க எனக்கு வீடு கொடுக்கணுன்னாங்க கொடுக்குறாங்க. அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் குடும்பம் நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சே வீடு கொடுக்குறானுங்க. சொசைட்டியில் எவ்வளோ மாறுது. இதிலேருந்து தான் நம்ம கருத்து எடுக்கிறோம். நாட்டில் இருந்து தான், நாட்டு நடப்பில் இருந்து தான், அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குதோ அதுலேருந்து தான் எடுக்கிற மாதிரியே எந்த ஒரு கருத்தும் தனி மனுஷன்லேருந்து நம்ம இருந்தால் எடுக்கிறோம். நம்ம தனி மனுஷங்கிட்டேருந்து தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் எந்த ஒரு கருத்தும் தனி மனிதனுக்காக சொல்லப்பட்டவை அல்ல. அது அனைத்து மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியது. வேதங்கள்னால் என்னன்னா அர்த்தனுக்கும் எல்லாருக்கும் பொருந்தணும்னு அர்த்தம். எல்லா காலத்துக்கும் பொருந்தணும்னு அர்த்தம். வேறு மாற்றிக்கிட்டே இருந்தால் அது வேதமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. மாறாமல் இருக்கணும். அழியா பொருள் தான் மறைபொருள் அப்படின்னு தான் அர்த்தம். கடவுளை பற்றி சொல்லக்கூடிய அந்த வேதம், அந்த வேதத்தை மறைபொருள் கடவுளை அடையணும்னா என்ன பண்ணால் அதில் சொல்லியிருக்கிற வழிமுறைகள் மாதிரி அறத்தோடு வாழணும். அறமுங்கிறது எங்கேருந்து நம்ம எடுத்துக்கிறது? சொசைட்டிலேருந்து தான் எடுத்துக்க முடியும். இங்கேருந்து தான் நம்ம அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு வாழறோம். அப்போது மக்கள்கிட்டேருந்து நம்ம பார்க்குறதுலேருந்து கவனிக்கிறது, கவனித்து நாம் அதை ஆய்வு செய்து அதை ஒரு வார்த்தைகளாக நம்ம கோவையாக செஞ்சு போடும்போது அது படிக்கிறவங்களுக்கு தனக்கே சொன்னாங்களோ அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுது. அவ்வளோதான். ஆனால் உங்களை பற்றி எனக்கு தெரியாது, நீங்கள் யார், என்ன அன்றாடம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது. தெரியாமலே தான் நம்ம அந்த கருத்தை போடுறோம். அந்த கருத்து உங்களுக்கு பொருந்துது. உங்களுக்கு மட்டும் இல்லை, லட்சோப லட்சம் மக்களுக்கு அது போய் சோசியல் மீடியாவில் போடுறது எல்லாருக்கும் பொருந்தக்கூடியது தான்.